திடீரென அதிகரிக்கப்பட்ட உணவுகளின் விலைகள், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடருந்தில் பயணித்த வெளிநாட்டு சுற்றுலா பெண் பலி. ரணில் மஹிந்தவின் அரசியல் குற்றங்கள் பகிரங்கப்படுத்தும் ஆளும் தரப்பு. யாழ் நூலக எரிப்பு விவகாரம், அனுரவை கடுமையாக சாடிய எதிர்க்கட்சி எம்பி. கடவுச்சீட்டு எடுக்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். நீதவான் முன்னிலையில் இடம்பெற்ற கொலை, நாடாளுமன்றில் நாமல் கேள்வி. நாட்டில் உச்சம் தொடும் தேங்காய் விலை, எடுக்கப்பட்ட நடவடிக்கை. அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் சோதனை, ஸ்ரீலங்கா காவல்துறை அதிரடி. உக்ரைன் மீதான யுத்தத்துக்கு உக்ரைன் ஜனாதிபதியே காரணம், ட்ரம்ப். திடீரென உணவுப் பொருட்களின் விலையை அதிகரிக்க முடியாது என நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சிற்றுண்டிச்சாலைகளில் விற்பனை செய்யப்படும் உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகளை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த விலை அதிகரிப்பானது நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அகில இலங்கை சிற்றுண்டி சாலை உரிமையாளர் சங்கம் தெரிவித்திருந்தது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அகில இலங்கை சிற்றுண்டி சாலை உரிமையாளர்கள் சங்கத்துக்கு எவ்வித சலுகைகளும் வழங்கப்படாததால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும், அதன்படி ஃப்ரைட் ரைஸ், கொத்து ஆகியவற்றின் விலைகள் 30 ரூபாவினாலும், தேநீரின் விலை 5 ரூபாவினாலும், பால் தேநீரின் விலை 10 ரூபாவினாலும் அதிகரிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரி மேலும் கூறுகையில், உணவு வகைகளின் விலையை திடீரென அதிகரிக்குமாறு கோருகின்ற சங்கங்களின் சட்டத்தன்மை தொடர்பில் ஆராயப்படும் என எச்சரித்துள்ளார். அத்துடன் தற்போது பொருட்களின் விலை குறைவடைந்துள்ளது. திடீரென உணவுப் பொருட்களின் விலையை அதிகரிக்க முடியாது என சுட்டிக்காட்டியுள்ளார். பதுளையில் இருந்து கொழும்பு நோக்கி சென்ற தொடருந்தில் பயணித்த வெளிநாட்டு சுற்றுலா பயணியொருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. பதுளை மற்றும் ஹாலிஎல தொடருந்து நிலையங்களுக்கு இடையில் நடைமேடையில் தொங்கி செல்ஃபி எடுக்க முயன்றபோது பாறையில் மோதி தொடருந்தில் இருந்து குறித்த சுற்றுலா பயணி விழுந்துள்ளார். படுகாயமடைந்த அவர் பதுளை போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக ஹாலிஎல போலீசார் தெரிவித்துள்ளனர். ரஷ்ய வெளிநாட்டு சுற்றுலா பயணியான 53 வயதான ஃபெர்மினாவோ ஓல்கா என்ற பெண்ணே இவ்வாறு இறந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச மற்றும் பலர் வேண்டுமென்றே செய்த அரசியல் மற்றும் பொருளாதார குற்றங்கள் தான் இலங்கை பாதிப்படைய செய்துள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றில் இன்று கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், போராட்டத்தின் மூலம் பெரும் எழுச்சியை மக்கள் நடத்தினர். இதை பயன்படுத்தி முன்னாள் ஊழல் ஆட்சியாளர்களை வெளியேற்றி ஆட்சிக்கு வந்த ரணில் விக்ரமசிங்க உள்ளூராட்சி தேர்தலை ஒத்திவைத்தார். தனக்கு பணமும் இல்லை, வாக்குகளும் இல்லை என்ற ரணில் விக்ரமசிங்கவின் கூற்றை கேட்டு சிரித்து மக்களையும் நாடாளுமன்றத்தையும் துண்டு துண்டாக கூறு போட்டவர்கள் என்றும் நாடாளுமன்றத்தில் உள்ளனர். இந்த நாடாளுமன்றத்தில் நாம் செய்த பழைய பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும். இது தொடர்பாக பல வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. உள்ளூராட்சி தேர்தலுக்கு பாதுகாப்பு வழங்க முடியாது என போலீசார் தெரிவித்தனர். அச்சு இயந்திர இயக்குநர் காகிதம் இல்லை என்று கூறினார். இதன் மூலம் பாரிய அரசியல் மோசடி செய்யப்பட்டுள்ளது என்றார். யாழ்ப்பாண நூலகத்தை எரிப்பதற்கு அரசியல் கட்சி ஒன்று உடந்தையாக இருந்தது என்று ஜனாதிபதி anura திசாநாயக்க அண்மையில் கருத்து வெளியிட்டமை கவலை அளிக்கிறது என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் காசிம் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி anura திசாநாயக்க நேற்று முன்தினம் அவரது வரவு செலவு திட்ட உரையில் யாழ்ப்பாண நூலகம் குறித்து கருத்து தெரிவித்தார். யாழ்ப்பாண நூலகத்துக்கு தமிழ் மக்கள் எவ்வளவோ மரியாதை செலுத்தினார்கள் என்றும் மாணவர்கள் அதற்குள் நுழையும் போது பாதணிகளை கலற்றிவிட்டுத்தான் செல்வார்கள் என்றும் குறிப்பிட்டார். யாழ்ப்பாண நூலகத்தை எரிப்பதற்கு அரசியல் கட்சி ஒன்று உடந்தையாக இருந்தது என்றும் எமது தாய் கட்சி அதற்கு குற்றம் சாட்டப்பட்டது. எனவே ஐக்கிய தேசிய கட்சியினால் அந்த விடயம் மேற்கொள்ளப்பட்டது என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. ஆனால் அந்த விடயம் குறித்து நாங்கள் கவலைப்படுகிறோம். எமது பெயர் பூசப்பட்டமை குறித்து ரணில் விக்ரமசிங்க பல வருடங்களுக்கு முன்னர் இந்த நாடாளுமன்றத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் என்ற வகையில் மன்னிப்பு கோரியிருந்தார். நாங்கள் கீழ்ப்படிவான முறையில் அந்த விடயத்தை மேற்கொண்டோம். ஆனால் அது குறித்து கதைக்கும் போது ஜனாதிபதிக்கு இந்த விடயம் நினைவுக்கு வரவில்லையா? அன்று ஜேவிபியினர் பௌத்தர்களின் தலதா மாளிகைக்கு குண்டு தாக்குதல் மேற்கொண்ட போது அதற்கு மன்னிப்பு கோரியிருந்தார்களா? அவர்கள் ஏன் கவலைப்படுவதில்லை? யாழ்ப்பாண நூலகம் குறித்து கதைப்பது சரி, நீங்கள் செய்த பிழை குறித்து உங்களுக்கு விமர்சனங்களை மேற்கொண்டுள்ளீர்களா என தெரிவித்தார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் செயற்பாடுகள் இன்று முதல் 24 மணி நேரமும் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் கடவுச்சீட்டுகளை வழங்கும் பணி நடைபெறும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்துக்கு முன்பாக அண்மைய நாட்களாக மக்கள் மீண்டும் நீண்ட வரிசையில் நின்று கடவுச்சீட்டை பெற்றுக் கொள்ளும் சூழல் உருவாகியிருந்தது. அதிகாலை முதலே நீண்ட வரிசைகள் உள்ளதாகவும் பலர் அதிகாலை 4 மணிக்கு குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அலுவலகத்துக்கு முன்பாக வந்து வரிசையில் காத்திருக்கும் சூழல் உருவாகியுள்ளதாகவும் மக்கள் விசனம் வெளியிட்டு வந்தனர். இதையடுத்து இன்று முதல் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் செயற்பாடுகள் 24 மணி நேரமும் இடம்பெறும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதற்கு ஏற்ற வகையில் தேவையான பணியாளர்களை சுழற்சி முறையில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று இரவு முதல் பத்திரமூல பகுதிக்கு சிறப்பு பேருந்து சேவையும் இயக்கப்படும் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
யாருக்கும் எங்கும் சுதந்திரமாக செல்ல முடியும் என அமைச்சரவை அமைச்சர் ஒருவர் கூறிய சிறிது நேரத்தில் கொழும்பு நீதிமன்ற வளாகத்துக்குள் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு விவகாரமானது தற்போதைய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான போக்கை எடுத்துக்காட்டுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இன்று 2 கொலைகள் நாட்டில் இடம்பெற்றுள்ளது. அதில் குறிப்பாக நீதிமன்றத்துக்குள் ஒரு கொலை இடம்பெற்றுள்ளது. அவர் பாதாள உலக உறுப்பினராக இருக்கலாம். அவருடைய செயற்பாடு தொடர்பில் நான் கதைக்க விரும்பவில்லை. இங்கு பட்டப்பகலில் ஒரு கொலை இடம்பெற்றுள்ளது. பாதாள உலக கும்பலை கட்டுப்படுத்த உங்கள் அரசிடம் திட்டம் இருந்தால் அது பற்றி எங்களுக்கு எவ்வித தேவைப்பாடும் இல்லை. அதை பற்றி நாங்கள் கேள்வி எழுப்பப் போவதும் இல்லை. ஆனால் இதுதான் இலங்கையை பற்றி உலகுக்கு உங்கள் அரசாங்கம் காட்டும் முகம் என்றால் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. மன்னாரில் நீதிமன்றத்துக்கு வெளியில் துப்பாக்கி சூடு இடம்பெறுகிறது. கொழும்பில் நீதிமன்றத்துக்கு உள்ளேயே இடம்பெறுகிறது. இப்படியான விடயங்களுக்கு சிறிதளவேனும் கவனத்தை செலுத்துங்கள் என்றார். நாடளாவிய ரீதியில் தேங்காய் தட்டுப்பாடு அதிகரித்து வரும் நிலையில் தெங்கு பயிர் செய்கை வலுவூட்டல் திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆரம்ப நிகழ்வு இன்று காலை 9 மணிக்கு கம்பகா மாவட்ட படுவத்த ராங்குட பாலுவில் உள்ள கனராம பொத்குல் விகாரையில் இடம்பெற்றுள்ளது. தெங்கு பயிர் செய்கையில் தற்போது நிலவும் சவால்களை எதிர்கொள்ளும் தேவைக்கு ஏற்ப நாடளாவிய ரீதியில் செயற்படுத்தப்பட்டு வரும் கப்ரூக சங்கங்களை மறுசீரமைத்து அதிகாரம் அளிப்பதற்கான விசேட திட்டத் தொடரின் முதல் நிகழ்ச்சி திட்டம். இந்த திட்டத்துடன் இணைந்து தென்னை உற்பத்தி மற்றும் தென்னை சார்ந்த சிறு தொழில்களில் தொழில்நுட்ப அறிவு மற்றும் சங்க உறுப்பினர்களை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகள் என்பன இன்று முதல் செயல்படுத்தப்படும். உற்பத்திக்கு உள்ளீடுகளை வழங்குதல், உற்பத்தி செய்தல் மற்றும் தயாரிப்பு சந்தைப்படுத்தல் தொடர்புகளை ஏற்படுத்துதல் என்பன கப்ருக சங்க வலையமைப்பின் முக்கிய நோக்கங்களாகும். கப்ருக நிதி முகாமைத்துவ சபை மற்றும் கம்பகா மாவட்ட தெங்கு உற்பத்தி சபையின் பிராந்திய அலுவலகம் என்பன இந்த நிகழ்ச்சி திட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளது. நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைவதற்கு முன்பு அனைத்து வழக்கறிஞர்களும் சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இன்று அறிவித்துள்ளார். நீதிமன்ற வளாகத்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட அமைப்பு குற்றவாளி கரேமுல்ல சஞ்சீவ சுட்டு கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து பதில் காவல்துறை மா அதிபர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். இந்நிலையில் வழக்கறிஞர் வேடமணிந்த ஒருவர் துப்பாக்கி சூடு நடத்தியதாக முதற்கட்ட காவல்துறை விசாரணைகள் உறுதிப்படுத்தியதுடன் சந்தேக நபரை அடையாளம் காணும் சிசிடிவி காட்சிகளும் வெளியாகியுள்ளன. சம்பவம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், குறித்த துப்பாக்கி சூடு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கும் போதைப்பொருள் கும்பல்களுக்கும் இடையிலான மோதல்களின் விளைவு என்று குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நாட்டில் குற்றங்களை குறைக்க பாதாள உலகம் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களை கைது செய்ய ஸ்ரீலங்கா காவல்துறை நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்றைய துப்பாக்கி சூட்டில் சந்தேக நபர்கள் நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்களை சோதனை இல்லாததை பயன்படுத்திக் கொண்டதாக சுட்டிக்காட்டிய அவர், நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைவதற்கு முன்பு வழக்கறிஞர்களை ஆய்வுக்கு உட்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பதில் காவல்துறை மா அதிபர் கூறியுள்ளார்.
அதன்படி இந்த விடயத்திற்கு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கமும் ஒத்துழைப்பை வழங்குமாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நீதிமன்ற வளாகத்தில் பாதுகாப்பு நோக்கங்களுக்கான ஆயுதமேந்திய அதிகாரிகளை நிறுத்துவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமிருந்து அனுமதி பெறப்படும் என்றும் பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். ரஷ்ய உக்ரைன் யுத்தத்திற்கு உக்ரைன் ஜனாதிபதியே காரணம் என தெரிவித்துள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உக்ரைன் யுத்தத்தை ஆரம்பித்திருக்க கூடாது என தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதியை தான் சந்திக்கக்கூடும் என தெரிவித்துள்ள டொனால்டு ட்ரம்ப் மொஸ்கோவின் படையெடுப்புக்கு உக்ரைன் ஜனாதிபதியே காரணம் என குற்றம் சாட்டியுள்ளார். சவுதி அரேபியாவில் அமெரிக்க ரஷ்ய அதிகாரிகளின் சந்திப்பு இடம்பெற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவிக்கையில் ட்ரம்ப் இதனை தெரிவித்துள்ளார். இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான திறமையும் அதிகாரமும் என்னிடம் இருப்பதாக நான் நினைக்கிறேன். மேலும் அது சரியான விதத்தில் இடம்பெறுகின்றது என தெரிவித்துள்ள ட்ரம்ப், எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைக்கவில்லை என தெரிவிக்கின்றார்கள். நீங்கள் 3 வருடமாக இருக்கிறீர்கள். நீங்கள் இதனை முடித்திருக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.